குளிர்ந்த தென்றலில் பூத்த வெண்மலரே, காற்றின் சுழற்சியில் உன் மெல்லிய நடனம் என்ன அழகு! விடியல் கண்டதும் விழிகளுக்கு விருந்தாகி இமைகளுக்குள் மறைந்து விடுகிறாய். நிறம் மாறிய நீலவானமே, ஏன் உன் முகம் புன்னகையில் செந்நிறம் ஆகிறது? ஆதவன் வருகை உன் முகத்திற்கு செந்நிற சாயம் பூசுகிறதோ? செவ்வான அழகை காண வெண்மேகம் எல்லாம் தரை தொட்டு முத்தமிட்டு நடனமாடுகிறது உனக்காக. என் அங்கம் எல்லாம் உரசி செல்லும் வெண்மேகமே, என் இதயம் தடுமாறுகிறது உன் அழகில். சற்று நேரத்தில் உயர பறக்கப் போகிறாய். நீல நிற வானத்திற்கு வெண்ணிற ஆடை போர்த்தப் போகிறாய். மறுபடியும் உன்னை காண நான் இமைகள் மூடாமல் காத்து இருக்கிறேன். இதே இயற்கையின் நடுவே மீண்டும் தரையிறங்கி வா, என் அங்கமெல்லாம் நீ முத்தமிடு வெண்மேகமே வா.